மணி ஒரு ஆறு, கரெக்டாக ஆறு தான். தெரியுதுங்களா? அங்கே வைக்கிற பாருங்க, ஆறு. ஏக்காக்கா எப்படி இருக்குது பாருங்கள் கேரளாவில். அகெயின் நம்ம வந்துட்டோம். ம் அதான் வந்துட்டோமே, அதுக்கப்புறம் கூப்பிட்டு என்ன பிரயோஜனம்? ஸோ தரவாட்டு வீட்டில் நம்ம செட்டில் ஆயாச்சு. ஸோ நாங்கள் தான் விருந்தாளியாக வந்திருக்கோம். இன்னும் யாரோ விருந்தாளி வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன். அதான் காக்கா கத்துது. இப்போ எவ்வளோ அமைதியாக இருக்குது பாருங்களேன். பின் ட்ராப் சைலன்ஸ் சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்குது. பின்னு போட்டால் கண்டிப்பாக சவுண்டு கேட்கும். அவ்வளோ சைலண்ட்டாக இருக்குது. செடிக்கு நனைக்கிறதுக்கு தண்ணி பாருங்க, மாங்காய் பிஞ்சிட்ருக்கு. போன வாட்டி இதிலேருந்து நாங்கள் ஒரு நாலு மா மாங்காய் எடுத்துகிட்டு போனோம். இந்த வாட்டி இல்லை. அதே போல் போன வாட்டி தென்னை மா தேங்காய் இல்லை, இந்த வாட்டி இளநீர் இருக்குது நிறையா. ஸோ போகிறதுக்கு முன்னாடி ஆளுக்கு ஒன்று வெட்டிட்டு போயிடணுன்னுட்டு அதுக்குள்ளே மூத்துருமா என்னன்னு தெரியல. நல்லா இருக்குங்களா வியூ. என்னதான் இருந்தாலும் கிராமத்து லைஃப் ஸ்டைல் அடிச்சுக்கவே முடியாது.
சாயங்கால நேரம் மேமா குளிச்சுட்டு வந்துட்டு விளக்கேற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் ஈவினிங்லேயும் குளிப்பாங்க. நாங்களும் அப்படியே தான். எப்போ என் ஹஸ்பண்டை கல்யாணம் பண்ணேனோ அப்போத்துலேருந்து எனக்கு நானும் கேரளா ஸ்டைல் தான் ஃபாலோ பண்ணுறேன். இப்போ தான் பசங்களுக்கும் தண்ணி ஊற்றி ரெடி பண்ணேன். இப்போ சித்தியும் விளக்கேற்ற வந்துட்டாங்க.
என்ன ராமாயணம் படிக்கணுண்டோ?
இப்போ விளக்கேற்றிட்டு அவங்க ராமாயணம் தான் படிப்பாங்க. அது வரைக்கும் நம்ம இந்த சோஃபாவில் கொஞ்ச நேரம் உட்கார வேண்டியது தான். ஏன்னா இவ்வளோ நேரம் செம்ம வேலை, பெண்டு நிமிந்துருச்சு. அங்கே பாருங்கள், அங்கே வந்து துளசி மாடம் இருக்குது.
ம்
அங்கேயும் ஒரு விளக்கு இருக்குது. என்னுடைய ஓல்டு வீடியோஸ்லலாம் பார்த்துருப்பீங்க. எனக்கு வெரிகோஸ் இருக்குதுன்றதுனால நான் ஒரு இடத்துல அப்படியே உட்காந்துட்டேன், எழுந்து போகலை. இங்கேருந்தே நான் ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். பழைய வீடியோவெல்லாம் பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு சின்ன விளக்கு இருக்கும். அதுக்கப்புறம் சூரிய பகவான் காட்டுவாங்க. நான் பார்த்த அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் இவங்க விளக்கேற்றுறதுனால நம்ம நான்வெஜ் சமைச்சா கூட சாப்பிட மாட்டாங்க. மதியமும் ச சமைப்போம், சாப்பிட மாட்டாங்க. இப்போ விளக்கேற்றிட்டு நைட்டில் மட்டும்தான் சாப்பிடுவாங்க. அது அப்படி ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டு வேளையுமே விளக்கேற்றுவாங்க. இதோட உள்ளே போவாங்க, கிச்சனுக்கு காட்டுவாங்க, பெட்ரூமுக்கெல்லாம் காட்டுவாங்க.
என்னடா பண்ண?
அகெயின் திரும்ப வருவாங்க. ஸோ இது அவங்க ரெகுலர் ரொட்டீனாகவே இருக்குது. பட் இந்த வயசுலேயும் ரொம்ப ஆக்டிவாக இருக்காங்க. எனக்கே முடியலன்னு சொல்லுறேன், அவங்க நீ ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லுறாங்க. நம்மளா எங்கடா அப்படின்ற மாதிரி இருக்குது. என் பையன் பாருங்க சுற்றி சுற்றி வராரு.
അവൾ ഉറങ്ങിടാ അമ്മ. ആ ഇവിടുത്തെ മാല അമ്മ ആ കുട്ടിക്കിട്ടു. അവിടെ മാല ഉണ്ടായിരുന്നു, അനുണ്ട മാല.
ആ അത് എന്നും മാറ്റിയേ പോണത്. അത് നല്ല മാല കണ്ട് നാളെ വാങ്ങണം. ഞങ്ങൾക്ക് മാല വാങ്ങണം, നല്ല പേൾ മാല വാങ്ങണം.
ഉം.
മണിമാലേ.
ஆ
നാരായണാനന്ദ ശ്രീ വാസുദേവ മുകുന്ദ ഹരേ നാരായണ കൃഷ്ണ നാരായണ കൃഷ്ണ നാരായണ കൃഷ്ണ നാരായണ കൃഷ്ണ കൃഷ്ണ ഗുരുവായൂരപ്പ ഭഗവാന്.
ஆ இங்கே வாம்மா, நீ வா.
കണ്ണനും കൊടുക്കണം, നാളെ ഒരു പൂവറിയില്ല. നമുക്കും കൊടുക്കണം.
கண்ணன் എവിടേക്ക് പോകുന്നുണ്ട്?
നാളെ മണ്ണാർക്കാട് പോകാനുണ്ടാവും. ആ പൂരല്ലേ അവരുടെ അവിടെ, അവരവിടെ പൂരല്ലേ, ഗംഭീര പൂരല്ലേ അവരെ പഠിപ്പില്.
ഓ ആ പിന്നെ പോയി എപ്പോഴാ അവർ തിരിച്ചു വരണുണ്ട്?
മറ്റന്നാ വരും, മറ്റന്നാ വരും, മറ്റന്നാ വരും.
ആ ആ അപ്പൊ തിങ്കളാഴ്ച വേണ്ട സ്കൂളുണ്ടല്ലോ.
ഭഗവാനെ സ്കൂൾ കൂട്ടും ചെയ്യും.
ഉം.
ഞാൻ കുഴപ്പമില്ല,
இது பார்சலுக்கு ரெடி ஆகிட்டு இருக்குது. கொஞ்சம் ஸ்நாக்ஸ் இருக்கா, அதெல்லாம் பார்சல் பண்ணணும். அதனால தான் இத்தனை பேப்பர்ஸ் வந்துட்டு
വിളിച്ചോ കേട്ടോ അമ്മ, വലിയ കുഴപ്പമില്ല.
ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு பேப்பர், எல்லாத்துலேயுமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொடுப்பாங்க. ஸோ நான் அஞ்சு வீட்டுக்கு பார்சல் ஆகணும். இது முழுக்க ஸ்நாக்ஸ் தான். சென்னையிலேருந்து நாங்கள் வரும்போது எடுத்துகிட்டு வந்தோமா. ஸோ அதனால் இது எல்லாமே வந்துட்டு இப்போ ஷேரிங்கில் போகும். விளக்கேற்றியாச்சு. சாயங்காலம் டேயில் பண்ணலான்னு எடுத்தாங்க. காலையில் பத்து மணிக்கு இருக்கிற குட்டீஸை வச்சுட்டுலாம் பண்ண முடியாது. அப்போ அவங்கள தூங்கிட்டதுக்கப்புறம் இப்போ யாருமே இல்லைல்ல, வீடு காமாக இருக்கா, இந்த டைமில் பண்ணால் கரெக்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ எல்லாரையும் கூப்பிட்றாங்க சித்தி. எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கூப்பிட்டாங்கன்னா இப்போ எங்கள் மாமியார் வந்து பங்கு போட்டுருவாங்க. இதுதான் மரமுறை. என் பிள்ளை பாவம் தனியாக உட்காந்துட்ருக்கு. குட்டி பையா எதுக்குடியம்மா செருப்பு எதுக்குடா அம்மா கையில் வச்சுட்டு இருக்காது, யாரோட செருப்பு? ஏய் அப்பி. சித்தி வந்து எல்லாரும் இன்வைட் பண்ணிட்டு இருக்காங்க.
ആരാ എഴുത്തിട്ട് പോവാ?
எஸ்,
ആരാ വണ്ടി വിളിച്ചാ പോണത്?
மணி கரெக்டாக ஆறரை தான் ஆகுது. ஆறரைக்கெல்லாம் எப்படி இருட்டாயிருச்சு பாருங்கள். ஆறு மணிக்கெல்லாம் நல்லா வெளிச்சம் இருந்துச்சு, ஆறரைக்கெல்லாம் இருட்டாயிருச்சு. பனி பெய்யும் தொடங்கிருச்சு. ஸோ இதுக்கு மேலே நம்ம வெளியில் இருக்கிறது நமக்கு நல்லதில்லை, நம்மளோட சேஃப்டி நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ போகலாமா? ஆ.
ഇത്ര നാൾ വയസ്സുള്ളത്.
മേലാണെങ്കി ചൊറിഞ്ഞിട്ട് യാതൊരു നിവൃത്തിയില്ല.
ഒന്ന് അത് ശരി. അല്ലെങ്കിൽ എനിക്ക് കൊടുക്കാം അല്ലേ? ഒന്ന് കൊടുത്താൽ നമ്മുടെ കുട്ടികൾ കഴിക്കലോ. ഒന്ന് കൊടുത്തോളൂ, എന്നാ കൂടി കൊടുക്കാം.
ആർക്കണ്ടാക്കൂടി.
അത് കൂടി ഒന്നും കൊടുത്തോളും.
അപ്പൊ പിന്നെ അതോ
ഏയ് തുടങ്ങി.
കണ്ണന് കൊടുക്കണ്ടേ ഒന്ന് സോറി.
ഇത് രണ്ടെണ്ണം മുറുക്ക് പോലത്തെ രണ്ടെണ്ണം വാങ്ങിച്ചിട്ടുണ്ടാവും.
ഒന്നും കൊടുത്തോളൂ.
ഇതാണ് രാവിലെ പൊട്ടിച്ചത് പറഞ്ഞു. അത് ട്രെയിനിലാണ് ഒരെണ്ണം പൊട്ടിച്ചു.
എന്നാ കുട്ടികൾക്ക് എടുത്തേച്ചലാ.
ആണ്ട ഒരെണ്ണം പൊട്ടിച്ച് കഴിച്ചു. കുട്ടികൾ വന്നു വേണ്ട.
പൊട്ടിച്ച് കഴിച്ചോ?
ഇതാ ഇതും സോഫ്റ്റ് ആയിട്ടുണ്ടാവും.
ഇത് പ്രാവശ്യം പ്രാവശ്യം പൊട്ടിച്ചിടണം. അയാൾക്ക് ഓരോ കണ്ണന് കൊടുക്കില്ല.
ആ ഇത് പകുതി പകുതി പൊട്ടിൽ കഴിഞ്ഞ ഓരോ മിച്ചർ കഴിഞ്ഞ വേറെന്താ?
മിച്ചറ് കന്യക്കും അല്ല പ്രേമയ്ക്കും മല്ലിക്കും ഒരു പകുതി കൊടുക്കാം. അത് കൊടുക്കാം, അതിന് കൊടുക്കാം. ഇത് പകുതി അങ്ങനെ കൊടുക്കാം. അത് കൊടുത്തോളൂ.
ആ പാട്.
മിച്ചറ് ഇത് പൊട്ടിച്ചത്
ആ
வினோத் அண்ணா கொடுத்தாராம்.
വേറെന്താ കണ്ടല്ലോ. ആ
ദിവസം
ഇത് വെച്ചോളൂ. അതിൽ സ്വീറ്റ് വെക്കും.
அவர் ரெண்டு இருந்தது ஒன்று குத்துட்டியாங்க.
കുഴന്ത കുട്ടികളൊക്കെ എടുത്ത് വെക്കേ.
എന്ത്?
സ്വീറ്റ്
ആ ഒരു രണ്ട് കഷ്ണം.
എടുത്ത് വെച്ചാ ഒരു ഒരു ഡപ്പി തുറന്ന് വെക്ക്.
அது நீங்கள் பதிலே கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சிருங்க ஒரு பேப்பரில். நான் எடுத்து வச்சுக்கிறேன்.
ഏ
ஒரு பேப்பரில் எடுத்து வைங்க, நான் அப்புறம் போகும்போது எடுத்துகிட்டு போயிடுறேன்.
ഏതാ സാപ്പിടുവാ എനിക്കൊന്നും.
ഓ
ஜாக்கியே பங்குக்கு நிற்கிது.
എന്താ അത് ഭക്ഷണം പൊട്ടിച്ച് വെക്കുന്നത്?
പിന്നെ അല്ലാണ്ട് ഇപ്പൊ എവിടെ പൊട്ടി?
ഒര
അഞ്ചെണ്ണം വേണ്ട അല്ലേ? അപ്പോ ഒന്നുകൂടി വേണം. ഇപ്പൊ അതൊന്നും തന്നെ.
അത് ഇത് വേറെ, ഇത് രണ്ട് കുരുമുളക് കിട്ടും. ഇതാ
അതെ.
ഇപ്പൊ ഈ രണ്ട് ഒരു ലഡ്ഡേ ഉള്ളു, അതുകൊണ്ട് ആർക്ക് വയ്ക്കിങ്ങ?
ഇപ്പൊ എല്ലാവർക്കും ഈ രണ്ടും കൂടി മിക്സ് ചെയ്തിട്ടായിരുന്നു.
ഉം അത് കുഴപ്പമില്ല. ഒന്നുകൂടി വേണം ഇനിയിപ്പോ.
ഒന്നും കൂടി മാണില്ലല്ലേ?
ഏ പോയിക്കോട്ടെ. നമ്മൾ നായ മുദ്രയ്ക്കാൻ മൂടി വയ്ക്കും.
லட்டு லட்டு கேட்குறாரு.
ഇതാ ലഡ്ഡു ഒന്നേ ഉള്ളൂ.
பரவாயில்ல கொடுங்க, அவர் தான் கேட்குறாருல்ல.
ഇന്നണക്കില്ല.
കോരി
ഒക്കെ ഇരുന്നെണ്ണേ ഉള്ളൂ കേട്ടോ. നീ പൊട്ടിച്ച എന്താ ചെയ്തോളൂ കുട്ടി. ഞാനിത്
മിച്ചറ ആ കൊടുക്കാം. അത് പകരം കൊടുത്തോളൂ. ഒന്ന് പൊടി വയ്ക്കാം. ഒന്നുകൊണ്ട് കൊടുക്കാം.
ഏത്
മിച്ചറ് അതുകൊണ്ട് നമുക്ക് ഇത്രേ
എന്ത് ചെയ്യണം?
മിച്ചർ എന്താ കടയ്ക്കണ ഒരു പാക്കറ്റ് അറിയാം.
ഇപ്പൊ എല്ലാവർക്കും ഓരോ പാക്കറ്റല്ലേ എടുത്തത്, നിനക്കെന്താ പ്രത്യേകത?
ഇല്ലേ? എല്ലാവർക്കും ഒരു പാക്കറ്റ് വേണ്ടത് ആകെ നാലെണ്ണല്ലേ ഉള്ളൂ. അഞ്ചെണ്ണം വേണ്ടായോ? ബിസ്ക്കറ്റ് കുട്ടികൾക്ക് തരണോ?
ഉം.
ഇത് പാക്കറ്റ് തരാം.
വേണ്ട വേണ്ട, അത് കൊടുക്കണ്ട. അത് കളിച്ചതാവട്ടെ. ഒന്നാമത് ആ ശീലം മാറണം, ബിസ്ക്കറ്റ് കഴിക്കുന്ന ശീലം വേണ്ട.
അടുത്തോണ്ട്.
ആ വണ്ടി ഉച്ചയ്ക്ക് നാളെ ഉച്ചയ്ക്ക് തരാൻ തന്നെ പറഞ്ഞേ.
ഉം. ഒരു കവറാട്ട്.